எண்ணூர் மீனவர்களுக்காக தூண்டில் வளைவு, காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை நவீனமயமாக்கல் உள்ளிட்ட எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கியவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள். வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வரும் வடசென்னை வெற்றி வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்போம், வெற்றி பெற செய்வோம்.
கடந்த பத்து ஆண்டுகளில் மோடியின் ஆட்சி கடுமையான வெப்ப சூழ்நிலையை விட கொடுமையான அரசியல் வெப்பத்தை தந்திருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி பேராவூரணியில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் மோடியின் ஆட்சி கடுமையான வெப்ப சூழ்நிலையை விட கொடுமையான அரசியல் வெப்பத்தை தந்திருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் தென் மாநிலங்களிலும் வட மாநிலங்களிலும் வடகிழக்கு மாநிலங்களிலும் மோடிக்கு எதிரான அலைதான் வீசுகிறது என்றும், வரும் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்தியாவில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி நிச்சயம் உருவாகும் என்றும் கி. வீரமணி தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலே தமிழ்நாட்டில் உள்ள இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களுடைய வெற்றி மிக பிரகாசமாக உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இருக்கிறது. காரணம், கடந்த பத்து ஆண்டுகளாக மோடியினுடைய ஆட்சி கடுமையான வெப்ப சூழ்நிலையை விட கொடுமையான அரசியல் வெப்பத்தை அது தந்திருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயம் தெளிவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பதும் இங்கே வரப்போகிறது என்பதை தாண்டி மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்தி தென் மாநிலங்களானாலும் அதுபோல வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், மற்ற பகுதிகளானாலும் அங்கேயும் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிக்கு இருந்த ஒரு அலை இப்போது எந்த அலையும் வீசவில்லை. அதற்கு மாறாக மோடிக்கு எதிரான அலைதான் வீசுகிறது. இந்த முறை மீண்டும் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய ஆட்சி, இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி நிச்சயம் உருவாகும்.